ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநட்சத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எதிராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி எந்த இராமானுசமுனி கைங்கரிய சபா சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் ஸ்ருத பிரகாசிகாச்சாரியர் அருளிச்செய்த பிரார்த்தனா பஞ்சகம் ஸ்ரீ ஊவே புத்தூர் வக்கீல் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனம் ஆசிரியர் கிருஷ்ணஸ்வாமி ஐயங்கார் இயற்றிய உரையுடன் பிரார்த்தனா பஞ்சகம் பலஸ்ருதி இத்தேதாதரம் வித்வான் பிரார்த்தனா பஞ்சகம் பட்டன் பிராப்னுயாத் பரமாம் பக்திம் யதிராஜ பதாப் அறிவாளியா இருக்கும் எவன் ஒருவன் இந்த பிரார்த்தனா பஞ்சகத்தை படிக்கிறானோ அவன் யதிராஜருடைய திருவடி தாமரைகளில் பரம பக்தியை அடைவான் ஸ்ருத பிரகாசிகாச்சாரியர் திருவடிகளே சரணம் ஸ்ருத பிரகாசிகாச்சாரியர் அருளிய பிரார்த்தனா பஞ்சகம் ஸ்ரீ ஊவே புத்தூர் வக்கீல் சுவாமி உரையுடன் முற்றிற்று ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ah no. no.